நீங்கள் எல்லாம் பதிவு போட்டாலே போதும். ஏகப்பட்ட பிரச்சனை. ஒரு சார் வந்து வெற்றிவேல் சார் ஒரு பத்து லட்சம் முடியல, போலீஸ் ஸ்டேஷன் போய் முடிக்கல. எதுவாக இருந்தாலும் கட்ட பஞ்சாயத்தில் முடியக்கூடாது. வக்கீல் இருக்காங்க, இவங்க மூலியமாக தான் போய் கோர்ட்டு மூலியமாக தான் அது முடியணும். இந்த எந்த இயக்கத்துக்கும் இல்லை. இந்திய சட்ட உரிமை மற்றும் ஊழல் தடுப்பு இயக்கம்னா நீதிபதி லஞ்சம் வாங்கினாலே அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரே இயக்கம்னா நம்ம இயக்கம் தான், வேற எந்த இயக்கத்துக்கும் இல்லை. ஆனால் இவங்க மூலியமாகவே முடிக்கணும், கட்ட பஞ்சாயத்தில் முடியக்கூடாது. எந்த பிரச்சனையும் வெற்றி வெற்றிவேல்லாம் அவ்வளவு சித்திரப்பட்டு இருக்காரு, பிரச்சனையை முடிக்க முடியாது. ஆனால் எந்த பிரச்சனை ஆனால் நிற்கிறார். எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே காவல்துறையில ஏகப்பட்ட பேர் வேற மாதிரி பேசி நாங்கள் இது பண்ணிக்கிறோம். நல்லா இல்லை, ஓப்பனாக சொல்லியிருக்காங்க நிறைய பேர் இதில் சரியில்லாத காவல்துறையெல்லாம் சொல்லியிருக்காரு, மாநிலத்தில் பேசியிருக்காரு.
மைக்கு பக்கத்தில் இருக்க சொல்லுங்க.
அப்படி உள்ளவங்களும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. ஆனால் இதை எல்லாமே
மைக்கை நல்லா வாய்க்கிட்ட வைங்க.
வக்கீல் மூலியமா கோர்ட்டு மூலியமா சவுக்கு சங்கரத்தை எப்படி வந்து கொண்டு போய் இல்லாத பிரச்சனையை கஞ்சா வச்சு கேஸில் மாட்டிக்கிட்டு அப்படியே ரெண்டு மூணு பேர் கோர்ட்டுக்கு போட்டு கடைசியில் கோர்ட்டு ஆர்டர் போட்டான். இனிமே வந்து அவன் கைது வைக்கிறான் தான் முறையான இதில் போய் வைக்கணும். அதே மாதிரி நம்ம இயக்கத்தை கொண்டாடணும். வெற்றி வேல் ஒரு இதில் மாட்டியிருக்காருன்னா இதை முறைப்படி நம்ம கோர்ட்டு மூலியமாக போய் வக்கீல்களை வச்சு நீதிபதி மூலியம் நம்ம கொண்டு போயிட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம இயக்கத்தில் இதை பண்ணுறோம் அப்படின்னாலே நீங்கள் சாதாரண வட்ட உறுப்பினர் போய் சொன்னால் கூட மதிப்பு கொடுக்கணும், கேஸ் எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு இந்த இயக்கத்தை கொண்டாடணும். ஆனால் கட்ட பஞ்சாயத்தில் எந்த காலத்திலும் முடியக்கூடாது. வக்கீல் இருக்காங்க அந்தந்த மாவட்டத்தில் இந்த மாதிரி வக்கீல நமக்கு காசு நம்ம இயக்கத்துக்கு தகுந்தபடி நம்ம ஃபீஸ் வாங்காமல் ஏதோ பெட்ரோல் பெட்ரோல் செலவு ஓரளவு சாப்பாடு செலவு காசை வாங்கிக்கிட்டு நமக்கு படிச்சிருக்கிறது நிறைய இருக்காங்க, சார் தலைமை மாதிரி ஆள் இருக்காங்க. அதனால நம்ம இயற்கைக்கு நம்ம இயக்கத்தில் இதை விரிவாக கொண்டு போய் வைக்கணும். எல்லாரும் டெய்லி பதிவு பார்த்துட்டு போகணும். யாராவது என்ன பிரச்சனை பாருங்க. இவர் சார் இருக்காரு, நான் வேலைக்கு போனேன், நாங்கள் பத்து பதிவு போட்டுருப்பீங்க. நீங்கள் வேலை இருக்குது, நைட்டு வந்து பாருங்க, பத்து பன்னெண்டு மணி நேரம் பார்த்துட்டு ஒரு பதிவை போட்டு விட்டுருங்க. அப்போ எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்போம். மூஞ்சி மூஞ்சியை பார்க்குற மாதிரி இருக்கும். டெய்லி நம்ம அந்த முகத்தில் நம்மளுடைய கருத்துக்களை சொல்லி சொல்லி வந்தோம்னா கோர்ட்டு மூலியமாக கட்ட பஞ்சாயத்தில் முடியாமல் போலீஸ் மூலியமாக போகணும், வக்கீல் மூலியமாக போகணும், கோர்ட்டு மூலியமாக ரெண்டு மூணு பிரச்சனை முடிஞ்சினாலே நம்ம இயக்கம் பெரிய லெவலில் இந்தியா லெவலில் வளர்ந்துருக்கோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
ஹலோ.
நிதி வந்து பிரச்சனைக்கு சந்தா போடுறோமா இல்லை பேங்க்ல லோன் போடுறோமா? பேங்க்ல லோன் போடுறோம் மாநில தலைவர், அது எப்படி என்னன்னு கொஞ்சம் எல்லாருக்கும் தெளிவுபடுத்திட்டா கொஞ்சம் தேவை. பேங்க்ல லோன் போட்டால் நம்ம இயக்கத்து மூலியமாக கட்டணுமா, இல்லை பேங்க்ல சும்மா கொடுப்பாங்களா, இல்லை நம்ம மாதம் ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் இரநூறுவாய் சந்தா போட்டு நம்ம செய்வோமா? அது தெளிவுபடுத்துங்க சார். ஆ
அதே போல் நம்மளுடைய இயக்கத்தில் ஒத்துழைப்பு கொடுத்த தமிழ்நாடு காவல்துறை ஐயா அவர்களை மரியாதை நிமித்தமாக அழைக்கிறோம்.
அது எல்லாரும்.
இவ போய் மறைச்சு விட்டாங்களே.
அதே போல் நம்ம இயக்கத்துக்கு ஒரு பொருளாதாரம் எந்த நேரத்திலையும் ஒரு நிதின்னு கேட்கும்போது எனக்காக.